இன்றைக்கு ரெண்டுல ஒரு முடிவு பார்க்காம முறல. அவன் ஆறு நினைச்சு விளையாடுறான். அவன் ஆறு ரெண்டு நினைச்சு விளையாடி திரிக்கான் போல இருக்கு. அவன் இன்றைக்கு ரெண்டுல ஒரு முடிவு பண்ணா விட மாட்டானா.
இதாரு அது பொல்லோட ஆத்திரத்துல வாரான் அருமை குட்டிட மகன். இவன் எங்கடா ஆறு மண்டை அடிச்சு உடைக்க போறானோ? டேய் தம்பி, டேய் டேய், எங்கடா போறா? டேய் டேய், டேய், எங்க போறா?
விடுங்க விடுங்க, கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க.
இங்க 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 வா. டேய் இங்க வா,
இன்றைக்கு அவன் உயிரோட இருக்கணும், இல்லாட்டி நான் உயிரோட இருக்கணும்.
வா இங்க இங்க வா, இங்க வா.
ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல.
எல்லாரும் உயிரோட இருப்பாங்க. ஆத்திரப்படாத.
விடுங்கண்ணா, விடுங்க,
இங்க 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 வா, இங்க வா, இங்க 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 வா. வாடா தம்பி.
விடுங்கண்ணா, விடுங்கண்ணா, என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்கண்ணா, விடுங்கண்ணா.
டேய், டேய், வா வா வா. இங்க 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 இரு, இங்க இரு, இங்க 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 வா, இங்க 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 வா. இரு இரு.
என்ன சொல்லுங்க, சொல்லுங்க.
இங்க அவதி படாத. தண்ணி கொஞ்சம் குடி, தண்ணி கொஞ்சம் குடி.
தண்ணி வேணாண்ணே, தண்ணி வேணாண்ணே,
குடியா கொஞ்சம். ஆ ஆ ஆ கொண்டா கொண்டா கொண்டா. அங்கால வை, இங்கால வை.
விடுங்க.
என்ன என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை?
இல்லண்ணா, அவன் சும்மா நம்ம ஆள் நம்ம இப்படிப்பட்ட ஆக்கலன்னு சொல்லி தெரியாம அவன் சும்மா விளையாட்டு காட்டி திரிக்கான். அவனை மண்டை தலையை ஒட்டாக்காம விட மாட்டான். இன்றைக்கு பாரு.
சரி இங்க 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 நீ போய் ஆத்திரத்துல அவசரத்துல மண்டை எங்க பொல்ல விடு, பொல்ல பொல்ல விடு.
கட்டையோடு.
இங்க இங்க பொல்ல பொல்ல விடு. நான் அண்ணன் சொல்றது கேளு. இங்க இப்ப வந்து அவனுக்கு நீ ஆத்திரத்துல போய் மண்டையை உடைச்சி, அவன் மண்டையை அடிச்சு உடைச்சி, அவன் ஆஸ்பத்திரிக்கு போய் போலீஸுக்கு போய் கேஸ் ஆகி உன்னை ரிமாண்ட் பண்ணி ஜெயில வச்சு உன்னை பொண்டாட்டி புள்ளைகள் கஷ்டப்படுறதை விட அவன் என்ன செய்தான்னா அவனை பழி வாங்குறதுக்கு லேசான விஷயம் எல்லாம் இருக்கிறா.
லேசான வழியா?
ஓ லேசா இருக்கிறா வழி.
என்ன வழி?
இப்ப முந்தியமாய அடிபுடி படுறல்ல, ஆளுக்கள் கட்டி பெறல்ற, அவன் இவன் மண்டையை கொத்திட்டு ரத்தம் அடிச்சுட்டு போலீஸ் கேஸ் எல்லாம் தெரிய தேவையில்லை.
ஆ ஆ ஆ
சிம்பிளான வழி இருக்கு ஒருவனை பழி வாங்குறதுக்கு.
சொல்லுங்க, என்ன பழின்னு சொல்லுங்க. அவனை பழி வாங்கணும் சொல்லுங்க நீங்க.
என்னன்னு சொன்னா பேஸ்புக் இருக்கல, பேஸ்புக்ல ஒரு 10-15 பேக் ஐடியை பேக் ஐடியை திறந்து அதுக்குள்ள என்ன செய்ய என்று சொன்னா அவன் படத்தை போட்டு, அவன் குடும்பத்துல படத்தை போட்டு, அல்லது அவனை பற்றி ஏதாவது பொய்யான வதந்திகளை அவன் இப்படி செய்யறான் அப்படி செய்யறான்னு பேசாம பேசாம எழுதுனேன்டா.
ஆ ஓ ஆ ஆ
அப்ப அதை பார்ப்பானுகள், ஒரு 1000 2000 பேர் பார்ப்பானுகள்.
ஆ
அவனுகள் பார்த்து பார்த்து ஓ அவனுக்கு எதிரான ஆட்களும் இருப்பானுங்க தானே, அதுல கமாண்ட் பண்ணுவானு.
ஓ ஓ ஆ
இவனை இப்படித்தானே, இவன் ஊருக்கு இப்படித்தான் திட்டுறவன், இவனை பழி வாங்கணும், இவன் இப்படித்தான் என்று நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு 1000 பேர் வருவான்.
வருவானா?
ஓ வருவான். அப்ப அதை வச்சுட்டு அவனுக்கு உளவியல் ரீதியா பிரச்சனையை கொடுக்கணும், மன ரீதியா பிரச்சனையை கொடுக்கணும்டா. பேஸ்புக் Fake ID என்று ஒன்று திறந்து அவனை லேசா நோகாம பழி வாங்கலாம்.
ஆ ஆ ஆ
நீ முதல் இந்த பொருள் எடுத்துட்டு போய் அவன் மண்டையை உடைச்சி அவன் ரத்தம் வந்து போலீஸ் கேஸ் ஆகி 119 கடிச்சு நீ ஜெயிலுக்கு போய் உண்ட கொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் இப்படி இல்லாம லேசா பழி வாங்குறது இப்படித்தான்.
ஆ ஓ ஓ
சரியா?
Fake ID எவ்வளவு வேணும் வரும்?
பே ஐடி இல்லடா, பேக் ஐடிடா.
Fake ID.
உனக்கு
என்கிட்ட 1000 ரூபாய் இருக்கு. நான் இப்ப 1000 ரூபாய்க்கு Fake ID வாங்கி ஆ ஆ
Fake ID நீ வாங்க தேவையில்ல, சிம் வாங்கிட்டு வா. ஒரு 2-3 பேர் போன்ல ஓட்டு ஒரு பேக் ஐடியை திறந்து அவனா வாங்க.
ஆ நான் இப்போ உடனே போயிட்டு வாங்கிட்டு வரேன். நான் போய் வாங்கிட்டு வரேன்.
சரி சரி சரி, போயிட்டு வா.
வாரேன்.